சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவில் மீண்டும் போர், netanyahu தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அடுத்த சனிக்கிழமை நண்பகலுக்குள் ஹமாஸ் இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்காவிட்டால் காசாவில் மீண்டும் சண்டை தொடங்கும் சாத்தியம் குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu வெளியிட்ட அறிக்கைகள் பாலஸ்தீனர்களிடையே பரவலான கண்டனத்தையும் அச்சத்தையும் தூண்டியுள்ளன. அத்தகைய நடவடிக்கையால் ஏற்படும் அழிவின் அளவை அவர்கள் புரிந்து கொள்கின்றார்கள். தரையில் நிலைமை மிகவும் பலவீனமாக இருப்பதாக பல பொதுமக்கள் நம்புகின்றார்கள். காசாவில் உள்ள மக்கள், குறிப்பாக காசாவின் வடக்கு பகுதிக்கு திரும்பியவர்கள் அந்த அறிவிப்புக்கு பிறகு மீண்டும் இடம்பெயர்ந்து விடுவார்களோ என்று கவலைப்படுகின்றார்கள். israel மீண்டும் gaza பகுதியை பிரிக்கப் போகின்றதா, நெட்சாரிம் வழித்தடத்தை கட்டுப்படுத்தப் போகின்றதா, மேலும் அகதிகள் மக்கள் தொகை கொண்ட பகுதிகளை ஆக்கிரமிக்கப் போகின்றதா என்று அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் உள்ள இரண்டு அகதிகள் முகாம்களில் palastine போராளிகள் படையெடுக்கும் இஸ்ரேலிய படைகளுடன் மோதலில் ஈடுபட்டுள்ளனர். நூர்காம்ஸ் முகாமிலிருந்து உள்ளூர் ஊடகங்களால் வெளியிடப்பட்ட வீடியோக்கள் வெடிக்கும் சாதனங்கள் மற்றும் ஒலிகுண்டுகள் அப்பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளதை காட்டுகின்றன. அதே நேரத்தில் கடுமையான துப்பாக்கிச் சூடுகள் ஒலிக்கின்றன. முன்னதாக இஸ்ரேலிய படைகள் முகாம்களில் வசிப்பவர்களை வெளியேறுமாறு எச்சரிக்கை ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தின. இஸ்ரேலிய படையினரும் கவச வாகனங்களும் பல்வேறு சுற்றுப்புறங்களுக்குள் நுழைந்து ஏராளமான மக்களை கைது செய்து விசாரணைகளை நடத்தியதைத் தொடர்ந்து அரூப் முகாமிலும் மோதல்கள் வெடித்துள்ளன. இஸ்ரேலிய படைகள் அரூப்பில் உள்ள குடிமக்களுக்கு அச்சுறுத்தல் துண்டு பிரசுரங்களை விநியோகித்ததாகவும் குடியிருப்பு வீடுகள் மீது தோட்டாக்கள் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதாகவும் வவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது இஸ்ரேலிய ராணுவம் இந்த கொடிய தாக்குதலை நடத்தியதை உறுதிப்படுத்தியுள்ளது. இது எல்லை தாண்டிய கடத்தலுடன் தொடர்புடையது என்று கூறியுள்ளது. இஸ்ரேலிய பிரதேசத்திலிருந்து தெற்கு காசாவிற்குள் ட்ரோன் கடந்து செல்வது கண்டறியப்பட்டதை அடுத்து அதன் ஆளில்லா விமானம் 2 சந்தேக நபர்கள் மற்றும் ஒரு ட்ரோன் மீது குண்டை வீசியதாக ராணுவம் ஒரு குறுகிய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ட்ரோன்களை பயன்படுத்தி காசாவிற்குள் ஆயுதங்களை கடத்த பல முயற்சிகள் சமீபத்தில் காணப்பட்டன என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் gaza பகுதி மற்றும் மேற்கு கரையிலிருந்து பாலஸ்தீனியர்கள் இடம்பெயர்வதை அரபு லீக் பொதுச் செயலாளர் அகமது அபுல் கெய்ட் நிராகரித்துள்ளார். இது அப்பகுதிக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கூறியுள்ளார். இன்றைய கவனம் இன்று gaza மீது உள்ளது. நாளை அது பாலஸ்தீனத்தை அதன் வரலாற்று மக்களை காலி செய்யும் நோக்கத்துடன் மேற்கு கரைக்கு மாறும் என்று துபாயில் நடந்த உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் அவர் கூறினார். 100 ஆண்டுகளாக இந்த யோசனையை எதிர்த்து போராடி வரும் அரபு உலகிற்கு இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அரபு உலகில் பரவலாக கண்டனம் செய்யப்பட்டு பாலஸ்தீனியர்களை காசாவிலிருந்து வெளியேற்றும் அமெரிக்க ஜனாதிபதி donald trump இன் திட்டம் குறித்து அபுல் கெய்ட் கருத்து தெரிவித்தார். 100 ஆண்டுகளாக இதை எதிர்த்து போராடிய பிறகு அரேபியர்களாகிய நாங்கள் இப்போது எந்த வகையிலும் சரணடைய போவதில்லை. ஏனென்றால் நாங்கள் அரசியல், ராணுவம் அல்லது கலாச்சார தோல்வியை சந்திக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் உள்ள ஒரு மருத்துவமனையில் பணிபுரியும் 2 சுகாதார ஊழியர்கள் israel நாட்டை சேர்ந்த நோயாளிகளை கொலை செய்து விடுவதாக மிரட்டிய வீடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மருத்துவ ஊழியர்கள் வெளியிட்ட டிக்டாக் வீடியோவில் israel நாட்டை சேர்ந்த ஜூத நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க மாட்டோம் என்றும் அவர்களை கொன்று விடுவதாகவும் மிரட்டியுள்ளனர். இந்த வீடியோ வைரலான நிலையில் சம்பந்தப்பட்ட மருத்துவ ஊழியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். மேலும் இதுகுறித்து பேசிய ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் இந்த வீடியோ வேதனை அளிக்கும் விதமாகவும் அவமானகரமானதாகவும் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலிய குடியேறிகளின் ஒரு குழு ஜெருசலேமின் அல்-அக்ஸா மசூதி வளாகத்தில் மீண்டும் டால்முடிக் சடங்குகளை செய்துள்ளது. இது கிட்டத்தட்ட அன்றாட நிகழ்வாக மாறியுள்ள நிலையில் அதன் நிலையை சவால் செய்துள்ளது. ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக நடைமுறையில் உள்ள ஒரு ஏற்பாட்டின் கீழ் முஸ்லிம்கள் மட்டும் அந்த இடத்தில் பிரார்த்தனை செய்ய அனுமதிக்கப்படுகின்றார்கள். அதே நேரத்தில் முஸ்லிம் அல்லாத சுற்றுலா பயணிகள் குறிப்பிட்ட நேரங்களில் வளாகத்தின் சில பகுதிகளுக்கு செல்ல அனுமதிக்கப்படுகின்றார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைனிய தலைநகர் கீவ் மீது ரஷ்ய படைகள் இன்று அடுத்தடுத்து ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளனர். 2 அலுவலக கட்டடங்கள் அழிக்கப்பட்டன. அவற்றில் ஒன்று தீப்பிடித்து எரிந்ததாகவும் கூறப்படுகின்றது. ரஷ்யாவின் இந்த தாக்குதல் உள்ளூர் நேரப்படி அதிகாலை 4:30 மணியளவில் தொடங்கியது. இதனால் உக்ரைனிய நகரம் முழுவதும் வான்வெளி தாக்குதல் எச்சரிக்கைகள் ஒலித்ததாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீவ் நகரில் இன்று அதிகாலை ரஷ்ய ஏவுகணை நடத்திய தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததுடன் குழந்தை உட்பட பலர் காயமடைந்துள்ளனர். உக்ரைன் தலைநகரின் பல மாவட்டங்களில் தீ விபத்துக்கள் ஏற்பட்டு குடியிருப்பு மற்றும் குடியிருப்பு அல்லாத கட்டடங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. நகரின் குறைந்தது 4 மாவட்டங்கள் இலக்கு வைக்கப்பட்டன. அவசர கால சேவைகள் சம்பவ இடத்தில் தீயை அணைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்து வருகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸில் நடைபெற்ற 14வது இந்தியா பிரான்ஸ் CEO கருத்தரங்கில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் மற்றும் பிரதமர் மோடி கலந்து கொண்டனர். இதில் கலந்துரையாடிய பிரதமர் மோடி இந்தியாவிற்கு வருவதற்கு இதுவே சரியான நேரம், ஒவ்வொருத்தரின் வளர்ச்சியும் இந்திய வளர்ச்சியுடன் இணைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், இதற்கு சிறந்த உதாரணம் ஏவியேஷன் துறையில் தெளிவாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்திய நிறுவனங்கள் அதிக எண்ணிக்கையில் விமானங்களுக்கு முன்பதிவு செய்துள்ளன. மேலும் நாங்கள் தற்போது 120 புதிய விமான நிலையங்களை திறக்க இருக்கின்றோம். இந்தியாவின் வேகமும் பிரான்சின் துல்லியமும் இணையும் போது, பிரான்சின் தொழில்நுட்பமும் இந்தியாவின் திறமையும் இணையும் போது வணிக நிலப்பரப்பு மட்டுமல்ல உலகளாவிய மாற்றமும் ஏற்படும். இந்தியாவும் பிரான்சும் ஜனநாயக முறையில் மட்டுமே இணைக்கப்படவில்லை. நமது நட்பின் அடித்தளம் ஆழ்ந்த நம்பிக்கை, புதுமை மற்றும் பொதுநலனை அடிப்படையாக கொண்டது என்று தெரிவித்துள்ளார். ஜார்ஜியாவில் பெண்களின் கருமுட்டைகளை எடுக்கும் அதிர்ச்சிகரமான மனித கடத்தல் சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சீன குற்ற கும்பல்களால் நடத்தப்படும் இந்த மோசடி தாய்லாந்தை சேர்ந்த அரசு சாரா நிறுவனமான பவைனா அறக்கட்டளை 3 தாய்லாந்து பெண்களை மீட்ட பிறகு வெளிச்சத்திற்கு வந்ததாக பாங்காக் போஸ்ட் செய்தி குறிப்பிட்டுள்ளது. மேலும் பவீனா அறக்கட்டளையின் நிறுவனர் பவீனா ஹாங்சகுலா இந்த மோசடியை தப்பித்து திரும்பிய ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணிடமிருந்து அறிந்ததாக விளக்கினார். அவர் கடத்தல்காரர்களுக்கு சுமார் 1.8 லட்சம் கொடுத்து தப்பித்ததாகவும் மற்ற தாய்லாந்து பெண்கள் விடுதலை பெற பணம் இல்லாததால் இன்னும் சிறைப்பிடிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கருவுறாமை பிரச்சினையினால் பாதிக்கப்பட்டு ஜார்ஜிய தம்பதிகளுக்கு வாடகை தாய்மார்களாக பணிபுரிந்தால் 10 லட்சம் முதல் 15 லட்சம் வரை சம்பளம் கிடைக்கும் என்று கவர்ச்சிகரமான பேஸ்புக் விளம்பரங்கள் மூலம் இந்த பெண்கள் ஆரம்பத்தில் கவரப்பட்டனர். கடத்தல்காரர்கள் இவர்களின் பயணத்திற்கு தேவையான பாஸ்போர்ட் மற்றும் விசாக்களை ஏற்பாடு செய்துள்ளனர். அவர்கள் ஜார்ஜியாவை அடைந்ததும் அங்கு பெண்களின் சினைப்பைகளை தூண்டுவதற்காக கார்மோன் ஊசிகள் செலுத்தப்பட்டு மாதந்தோறும் முட்டை எடுக்கும் நடைமுறைக்கு கட்டாயப்படுத்தப்பட்டனர் என தெரிவித்துள்ளார். மேலும் பெண்களுக்கு சிகிச்சைக்காக ஊசி போடப்பட்டு மயக்க மருந்து கொடுக்கப்படும். பின் இயந்திரம் மூலம் அவர்களின் முட்டைகள் எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பிரேசிலில் ஆற்றில் விடப்பட்டு 5000 ஆமைகள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பிரேசிலில் உள்ள டிராஜாகாஸ் என அழைக்கப்படும் மஞ்சள் புள்ளி ஆமைகள் அருகி வரும் உயிரினமாக உள்ள நிலையில் சுமார் 5000 டிராஜாகாஸ் ஆமை குஞ்சுகள் ஆற்றில் விடப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் கடற்கரையில் அவையிடும் முட்டையை மற்ற விலங்குகள், பறவைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் நாசப்படுத்தி வருகின்றன. எனவே அதனை பாதுகாக்க அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. மேலும் அங்குள்ள ஈகாப்போ ஆசு ஆற்றங்கரையோரம் சுமார் 5000 டிராஜாகாஸ் ஆமை குஞ்சுகள் சுற்றித் திரிந்த நிலையில் அவற்றை வனத்துறை போலீசார் பத்திரமாக மீட்டு ஆற்றில் விட்டுள்ளனர். இந்த நிலையில் வனத்துறை போலீசாரின் இந்த செயலுக்கு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.